கேரளால பசுமையான இடத்துல வாழ்ந்துட்டு பணம் சம்பாதிக்கணும்னு கல்ஃப் கண்ட்ரிக்கு போய் தண்ணிய கண்ணுல கூட பார்க்க முடியாத, டாய்லெட் போனா கூட கல்லை வச்சு தொடச்சுக்கிற ஒரு வறண்ட நிலத்துல மாட்டிக்கிட்டு தப்பிச்ச ஒரு ரியல் லைஃப் ஹீரோ நஜீப்போட வாழ்க்கையத்தான் தி கோட் லைஃப் ஆடு ஜீவிதம்னு படமா எடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷ உழைப்புன்னு சொல்லலாம். இந்த படத்துல நடிச்சதுக்கு prithviraj சம்பளம் கூட வாங்கல. 72 மணி நேரம் சாப்பிடாம இருந்து ஷூட்டிங் போனது, ஆடு கூட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுன்னு கொடுமையான இந்த படத்தோட மறு பக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து மலையாள சினி இண்டஸ்ட்ரி நிறையவே ஹிட் மூவிஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. மஞ்சுமெல் பாய்ஸ், aadujeevitham இந்த படமெல்லாம் ஹிட் ஆனதுக்கு ரீசன் இது ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி. ஒரு நபர் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சாவை சந்திச்சுட்டு நம்பிக்கையோட திரும்ப வர முடியுமா? இவ்ளோ கஷ்டப்படுறாங்களே, இதுக்கிடையில நம்ம கஷ்டம்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு அந்த எமோஷன்ஸ் கூட பாக்குற ஆடியன்ஸ் ஈஸியா கனெக்ட் ஆக முடியுது. aadujeevitham படத்தை பத்தி தெரிஞ்சிருக்கோம். கேரளாவை சேர்ந்த நஜீப்ன்ற ஒருத்தரோட வாழ்க்கையத்தான் எழுத்துக்கள் மூலம் ஆடு ஜீவிதம்ன்ற புக்ல எழுதியிருப்பாரு எழுத்தாளர் பென்யமின். 2008ல இந்த நாவல் ரிலீஸ் ஆகும் போதே எல்லாருக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதை எப்படியாவது படமா பண்ணியே ஆகணும்னு யோசிச்ச டைரக்டர் பிளெஸ்ஸியோட 15 வருஷ உழைப்பு தான் இப்போ ரிலீஸ் ஆன aadujeevitham படம். 2015 வரைக்குமே இந்த படத்துக்கு ப்ரொடியூசரே கிடைக்கல. இருந்தாலும் இந்த படத்தை எப்படியாவது பண்ணியே ஆகணும்னு டைரக்டர் பிளெஸ்ஸியும் அவங்க கூட சேர்ந்த 2 பேரும் தான் இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு உண்மையான ஸ்டோரின்றதுனால உண்மையாவே இருக்கணும்ன்றதுக்காக ஜோர்தான் நாட்டுக்கு போய் அங்க இருக்க பாலைவனத்துல ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல லாக்டவுன் போட்டதுனால ஹீரோ prithviraj முதற்கொண்டு அந்த டீம் 70 நாட்கள் பாலைவனத்திலேயே சிக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருக்க இந்தியன்ஸ் எல்லாம் மீட்க central government Vande Bharat mission கொண்டு வந்தாங்கல்ல, அது மூலமா தான் இவங்க இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங்கை நடத்தி 2022ல இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல நடந்து இந்த படம் இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. கேரளான்னு சொல்லும் போதே அதோட நேச்சர் தான் நம்ம மைண்டுக்கு வரும். அப்படிப்பட்ட பசுமையான இடத்துல வாழ்ந்துட்டு இருந்த நஜீப் தன்னோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்கும்போது கடன் பிரச்சனைக்காக பணம் சம்பாதிக்க ஏஜென்ட் மூலமா அரபு நாடு போறாரு. நஜீப் என்ன நினைச்சாருன்னா, அங்க போய் பில்டிங் ஒர்க்கு, சூப்பர் மார்க்கெட்ல வேலைன்னு தான் கிடைக்கும்னு பார்த்தாரு. ஆனா பல கிலோமீட்டருக்கு எந்த ஒரு பில்டிங்கு மனுஷங்களையே பார்க்க முடியாத ஒரு வறண்ட பாலைவனத்துல அந்த ஏஜென்ட் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்காரு. அங்க நம்ம பாக்குறதெல்லாம் ஒரு சின்ன குடில், அதுக்கு பக்கத்துல ஆட்டு கொட்டகை, அதுல ஒரு 200 ஆடுங்க, ஒட்டகம், இதுதான் பார்க்க முடியும். இருக்கிறது ஒரே ஒரு குடில்ன்றதுனால முதலாளி தான் அங்க இருப்பாரு. அதனால வெயில், குளிர், மழை எதுனாலும் அந்த வெட்டான் தரையில தான் நஜீப் தூங்கணும். ஆடு மேய்க்கிறது, ஒட்டகம் மேய்க்கிறது, பால் கறக்கிறது, இதுதான் நஜீப்போட வேலை. வேலை சரியா பார்க்கலைன்னா அந்த முதலாளி பெல்ட்டால அடிப்பாரு, மூஞ்சில எச்சி துப்புவாரு, எட்டி உதைப்பாரு. நஜீப் குளிக்கவே கூடாதுன்றதுதான் மொத ரூல். ஆடுங்களுக்கும் ஒட்டகங்களுக்கும் குடிக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி வண்டி வரும். அந்த வண்டியை ஓட்டிட்டு வர நபர்கிட்ட கூட நஜீப்பால பேச முடியாத சூழ்நிலை. பேசினா முதலாளி பெல்ட்டால அடிப்பாரு. நஜீப்புக்கு சாப்பிடறதுக்கு ஒரே ஒரு ரொட்டி தான், அதுவும் ரொம்ப ட்ரையா இருக்கும். ஆட்டு பால்ல தான் முக்கி சாப்பிடணும். சும்மாவே ஆட்டுப்பால் ரொம்பவே ஸ்மெல் அடிக்கும். இந்த ஆடுங்களும் பல வருஷமா குளிக்காம இருக்கிறதுனால அழுக்கா பூச்சி படிஞ்சு போயிருக்கும். நஜீப்புக்கு பேச்சு துணைக்கு அங்க ஆள் இல்ல. தன்னோட ஒய்ஃபை பார்க்க முடியாத துக்கம், தனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு கூட தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. கொடுமைப்படுத்துற முதலாளியை தவிர அங்க வேற யாரையும் பார்க்க முடியாத ஒரு கட்டத்துல ஆடுங்க கூட பேசி பழக ஆரம்பிக்கிறாரு. 3 வருஷமா குளிக்காம ஒரே துணியை போட்டுட்டு இருந்ததுனால இவர் மேல வர ஸ்மெல்லும் ஆடுகள் மேல வர ஸ்மெல்லும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இதையெல்லாம் பழகி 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 தன்னை ஒரு ஆடாவே நினைக்க ஆரம்பிச்சிடுறாரு. பசி, தூக்கம்ன்ற மாதிரி காமமும் ஒரு உணர்வு தான் இல்லையா? ஒரு குளிர்காலத்துல ஆடுங்க கூட உடலுறவு வச்சுக்கிறாரு. இந்த விஷயத்த aadujeevitham புக்ல எழுத்தாளர் பென்யமின் அழகா வர்ணிச்சிருப்பாரு. இந்த விஷயத்த படத்துல கூட எடுத்திருப்பாங்க, ஆனா சென்சார் போர்ட் கட் பண்ணிட்டாங்க. இந்த கொடூரமான சூழ்நிலையில இருந்து நஜீப் எப்படி மீண்டு வராருன்றதுதான் படத்தோட மீதி கதை. இந்த படத்துல நடிச்சதுக்காக prithviraj கொஞ்சம் கூட சம்பளமே வாங்கல. நஜீப்போட பசியையும் வறட்சியையும் தத்ரூபமா கொண்டு வரணுன்றதுக்காக 72 மணி நேரம் சாப்பிடாம இருந்து ஷூட்டிங் போயிருக்காரு. அவரை எலும்பும் தோலுமா காட்டுறதுக்காகவே உடம்ப கஷ்டப்பட்டு குறைச்சிருக்காரு. படத்துல அப்பப்ப சில போர்ஷன்ஸ்ல மட்டும் வந்திருந்தாலும் நஜீப்போட ஒய்ஃப் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க அமலா பால் அந்த வறண்ட நிலத்துல ஒரு சொட்டு தண்ணின்ற மாதிரி இந்த கொடுமையான கதைக்கு ஆறுதலான காதலா நடிச்சிருக்காங்க. ஆஸ்கர் நாயகன் ar rahman போட்ட மியூசிக் இன்னுமே இந்த படத்தை உணர்வு பூர்வமா உணர வச்சிருக்கு. மறக்காம இந்த படத்தை தியேட்டர்ல பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.